இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 25 முதல் 27 முடிய. அக்காலத்தில் சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கன்னிமரியா திரு அவையின் அன்னை என்பதை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. தூய ஆவியானவர் 50ஆம் நாளிலே இறங்கி வந்தார். அப்படி தூய ஆவியானவர் அந்த பெந்தேகோஸ்தே நாளிலே இறங்கி வந்த பொழுது இயேசுவின் சீடர்களும் அன்னை மரியாளும் இணைந்து ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அந்த நாளிலே திரு அவை பிறந்தது. இன்று அன்னை மரியாளை திரு அவையின் தாய் என்று நாம் நினைவு கூறுகிறோம். ஏன் அன்னை மரியாளை திருச்சபையின் தாய் என்று சொல்லுகிறோம்? அந்த அளவிற்கு அன்னை மரியாள் என்ன செய்தார்? இதோ ஆண்டவருடைய அடிமை என்று அன்னை மரியாள் திருச்சபையினுடைய பணிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர்.
இயேசுவை குழந்தையாக தன்னுடைய கருவிலே சுமந்த நாளிலிருந்து இறுதி வரை தான் கொடுத்த அந்த வாக்குறுதியில் நிலைத்திருந்தார். திருச்சபைக்காக ஒரு அடிமையைப் போல பணி செய்கிறார். அதைத்தான் அன்னை மரியாளுடைய வாழ்க்கை முழுவதுமாய் நாம் பார்க்கிறோம். திருமணத்திற்கு முன்பாக மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலிலே ஒரு பெண் கருத்தாங்கி இருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு சிக்கல்களை அவர் சந்தித்திருப்பார், எவ்வளவு அவதூறுகளை அவர் கேட்டிருப்பார். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய மன வலிமை அன்னை மரியாளிடம் இருந்தது. இல்லாதது பொல்லாதது எல்லாம் பேசக்கூடிய உலகத்திலே இப்படி திருமணத்திற்கு முன்பாக கருத்தாங்கி இருக்கிறார் என்று சொன்னால் என்னவெல்லாம் பேசி அன்னை மரியாளை காயப்படுத்தி இருப்பார்கள், குற்றப்படுத்தி இருப்பார்கள். எல்லாவற்றையும் கடந்து இதோ நான் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன் என்பதில் உறுதியாக இருந்தார். அதே போல இந்த அன்னை மரியாள் தன்னுடைய கணவனை இழந்து விடுகிறார். சூசையப்பர் இறந்து போய்விடுகிறார். ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய கணவர் இறந்துவிட்டால் அது எவ்வளவு பெரிய வேதனை. இனி தனி ஒருவளாக இருந்து இயேசுவை வளர்க்க வேண்டும், எல்லாவற்றையும் தனியாக செய்ய வேண்டியிருக்கும். சூசையப்பர் செய்து வந்த உதவி இப்பொழுது நின்று போய்விட்டது. குடும்பத்திற்காக அன்னை மரியாளே வேலை உழைக்க வேண்டும், வீட்டிலும் எல்லா வேலையும் பார்க்க வேண்டும், வேலைப்பளு அதிகமாகிறது. இன்னுமாக கணவனை இழந்துவிட்டால் விதவை என்று மக்கள் சொல்லுவார்கள். அன்னை மரியாள் தான் கொடுத்த வாக்குறுதியிலே பின்வாங்கவில்லை. ஆண்டவர் இயேசுவை அறிவிலும் ஞானத்திலும் வளர்த்தெடுக்கிறார். தான் வளர்த்த அந்த ஒரே மகனை பணி வாழ்விற்கும் அனுப்பி வைக்கிறார், அர்ப்பணிக்கிறார். அந்த மகன் மக்களுக்கு நல்லது செய்கிற பொழுது மக்கள் எல்லாம் அவரை கொண்டாடுகிறார்கள். ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள், அடக்கி ஆளக்கூடியவர்கள், பதவியில் இருப்பவர்கள் அந்த மகனை இயேசுவை குறித்து இவன் பெருந்தீனிக்காரன், இவன் மதிமயங்கி பேசுகிறான், இவன் குடிகாரன் என்றெல்லாம் அவதூறை பரப்புகிறார்கள். இயேசுவை கேள்வி கேட்டு அவரை சிக்கலில் மாட்டிவிட பார்க்கிறார்கள். ஆனாலும் கூட அன்னை மரியாள் இறை திட்டத்தின்படி எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார்.
இறுதியிலே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவை கைது செய்த பொழுது கூடவே இருந்த சீடர்கள் எல்லாம் ஓடி போய்விடுகிறார்கள். மீண்டும் இயேசு இறந்த பின்பு, அவர் உயிர் தெழுந்த பின்பு, அவர் சீடர்களுக்கு காட்சி கொடுத்த பின்பு அன்னை மரியாள் இந்த சீடர்களை ஒன்றிணைக்கிறார், இவர்களோடு இணைந்து ஜெபம் செய்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு மன்னிப்பு! இன்று நம்மை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை யாராவது ஏமாற்றி விட்டால், யாராவது அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டால் நாம் அவர்களை மன்னிப்பது கிடையாது. நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களை கூட நாம் மன்னிப்பது கிடையாது. நம்முடைய உறவுகளிலே கூட இப்படி நாம் மற்றவர்களை மன்னிக்க முடியாத நிலையில் அன்னை மரியாள் இயேசுவின் சீடர்களை, தன் மகனோடு இருந்த அந்த சீடர்களை மன்னிக்கிறார், அவர்களை ஒன்றிணைக்கிறார், அவர்களோடு கூடி ஜெபம் செய்கிறார். தூய ஆவியானவர் இறங்கி வருகிறார், திருச்சபை பிறக்கிறது. அந்த திருச்சபையை உலகம் முழுவதும் பரப்பும்படியாய் இதோ இந்த சீடர்கள் உயிரை கொடுக்கும் அளவிற்காய் இருக்கிறார்கள். அன்னை மரியாள் இந்த சீடர்களை ஒன்றிணைத்தார். இந்த சீடர்கள் தூய ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். திருச்சபை உலகமெங்கும் பரவுகிறது. அவர்கள் உயிரை கொடுக்கும் அளவிற்காக தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். அன்னை மரியாள் இதோ ஆண்டவருடைய அடிமை என்று திருச்சபைக்காய் தன்னை அர்ப்பணித்தார். அந்த அர்ப்பணத்திலே சீடர்களையும் உருவாக்குகிறார், அதற்காக தயார் செய்கிறார், ஜெபம் செய்கிறார். இன்று நமக்காகவும் அன்னை மரியாள் ஜெபம் செய்கிறார். இன்று நம்மையும் இந்த திருச்சபையின் தாய், இந்த திருச்சபையிலே நாம் வளரும்படியாய், இந்த திருச்சபை வளர்க்கும்படியாய் நம்மை தயார் செய்யக்கூடியவராயிருக்கிறார். எனவே இந்த நாளிலே அன்னை மரியாளுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் இந்த தாயை நம்ம ஒவ்வொருவரும் தாயாக கொடுத்ததற்காய் நன்றி சொல்லுவோம். இதோ உன் தாய் என்று நமக்கு இந்த தாயை கொடுத்திருக்கிறார். இங்கு தாய் இல்லாத பிள்ளை என்றே இல்லை. ஏனென்றால் நமக்கு ஒரு தாய் இருக்கிறார், அவர்தான் அன்னை மரியாள். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இயேசுவே ஆண்டவரே, இதோ உன் தாய் என்று அன்னை மரியாளை, உம் தாயை எங்களுக்கு கொடையாக கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
தாயே மரியே, அன்று கானாவூர் திருமணத்திலே நீர் பரிந்து பேசியது போல இதோ எங்களுக்காக, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக நீரே இப்பொழுதும் எப்பொழுதும் பரிந்து பேசுவீராக. உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து எங்களுக்கு நன்மைகளை பெற்று தருவீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு ஆசிர்வதிப்பீராக. நீரே அவர்களை வழிநடத்துவீராக. நீரே அவர்களை எழுந்து நடக்கச் செய்வீராக. இன்றும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய ஆவியின் வல்லமை இருக்கட்டும், உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். உம்முடைய பிரசன்னத்தினால் நீரே அவர்களை வழிநடத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே நீரே இந்த குடும்பங்களை காப்பாற்றும். நீரே இந்த குடும்பங்களுக்கு ஆசீராக இருந்தருளும். இந்நாளிலும் தங்களை மேற்படிப்பிற்காய் தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய படிப்பு சிறக்கவும் இவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாகவும் செய்தருளும். குடும்பத்திற்காக வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய தியாகத்தின் பொருட்டு இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பதோடு இவர்கள் குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த நாளில் நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இன்றே நீர் ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியின் நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும் ஆண்டவரே. கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தின் வேதனைகளையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். இவருடைய துயரங்களையெல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தாரும். இவர்கள் மனம் விரும்பக்கூடிய ஆசீர்வாதங்களை கொடுத்து நீரே கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.